ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான good bye dragon life season 1 episode 3 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த அனிமேல வந்துட்டு ஸ்டோரியை ரொம்ப வளவலன்னு இழுக்காம கண்டினியூஸாக டக்கு டக்குன்னு ஸ்டோரி ஃபாஸ்ட்டாக போய்கிட்டே இருக்கும். ஸோ நானுமே முடிஞ்ச அளவு தெளிவாக explain பண்ண ட்ரை பண்ணுறேன். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது good bye dragon life season 1 episode 3. இப்போ செலினாக்கு நம்ம ஹீரோவோட வில்லேஜில் ஒரு வீடை கட்டி கொடுத்துட்டாங்க. அவ்வளோ ரொம்பவே ஹாப்பியாக இருக்கா. உனக்கு தான் இதில் thanks சொல்லணும் மிரால் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். நைட் நம்ம ஹீரோ தூங்கும் போது அவனோட சோல் ஃபார்முக்கு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகுறான். என் ஆஸ்ட்ரல் ஃபார்மை எடுத்தே ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லி இப்போ நம்ம ஹீரோ ஸ்ட்ரைட்டாக ஹெவனுக்கு போறான். ஃபெமிலியர் பிரசன்ஸை ஃபீல் பண்ணுறேன்னு தான் வெளியே வந்தேன். எப்படி இருக்க ஓல்டு டிராகன் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி காடஸ் மிரால் கேட்குற. உன் ப்ரேயர்ஸ்லாம் இடத்துல இருந்து நான் கேட்டிருக்கேன்னு சொல்லவோ என்ன டீஸ் பண்ணாத அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். அந்த லாமியா இப்போவா ஓகே தானே அப்படின்னு கேட்கவும் நீ ஆரக்கில் கொடுத்ததுனால தான் அவளை ஈஸியாக வில்லேஜ்குள்ளே விட்டுட்டாங்க. உன் ஹெல்ப்புக்கு ரொம்ப thanks நம்ம ஹீரோ சொல்றான். பரவாயில்லையா, அது நான் தான் நீ கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டியே. நீ இறந்து போன அப்புறமா ஹியூமன் ப்ரேயர்ஸ்ல உன் சோலை சென்ஸ் பண்ண போனா ரொம்பவே ஆச்சரியப்பட்டேன் அப்படின்னு காடஸ் சொல்லவும் அந்த ஹீரோ என்ன கொல்லும் போது எனக்கு பெருசா வாழ்றதுல விருப்பம் இல்லை. பட் திடீர்னு நான் ரீஎன்கார்னேட் ஆன ஒரு ஹியூமன் வில்லேஜ்ல வாழ்ந்ததுக்கு அப்புறமா இப்பதான் எனக்கு வாழணுங்கிற ஆசை வந்திருக்கு நம்ம ஹீரோ சொல்லவும் இப்போ நீ இந்த மாதிரி ஹாப்பியா இருக்கிறத பாக்குறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு அந்த காடஸ் சொல்லவும் அந்த லாமியாக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு thanks நம்ம ஹீரோ கிளம்புறான். டோலைன் அப்படின்னு சொல்லி செலினா இப்போ நம்ம ஹீரோ ரூமுக்கு வர, சாரி ஒன்னு எழுப்பிட்டேன்னா என்னவா ஃபேஸை பார்த்தா ரொம்ப ஹாப்பியா தெரியுதுன்னு செலினா கேட்கறா. என் ஃப்ரெண்டை கனவுல மீட் பண்ண நம்ம ஹீரோ சொல்றான். கிறிஸ்டினா கூட நம்ம இன்னைக்கு வெளியே போகணும்லன்னு செலினா கேட்கறா. எங்க சிட்டில காமிக்கிறாங்க பொண்ணுங்கெல்லாம் காணாம போயிட்டு இருக்காங்க. நியூஸ் பேப்பர்ல வந்துட்டு இருக்கு. டோர்லயே வந்து யார் உள்ள வராங்கிறத ஒரு ஸ்டாச்சு பார்த்து தான் கதவையே திறக்குது. ஹெட் மாஸ்டர் உங்களுக்கு லெட்டர் வந்திருக்கு அப்படின்னு அந்த லேடி போய் கொடுக்குற. ஃபேரி அதை எடுத்துட்டு போய் அந்த ஹெட் மாஸ்டர் கிட்ட கொடுக்குது. இது ஸ்பெஷல் லெட்டர், சத்தமா ரீட் பண்ணுங்கன்னு அந்த லேடி சொல்லவும் கிறிஸ்டினா கிட்ட இருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் அதை ரீட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. டியர் ஹெட் மாஸ்டர் ஒலிவியா, நீங்க நலமா இருக்கீங்களா? வெரன் அப்படிங்கிற ஒரு வில்லேஜ்ல தான் நான் இப்போ இருக்கிறேன் அப்படின்னு அந்த லெட்டரை அவன் ரீட் பண்ண ஆரம்பிக்கிறா. எங்கப்பா வைஸ் கேப்டனுக்கு ஈக்குவலாவா அந்த பொண்ணு ஃபைட் பண்றா அப்படின்னு சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் பாக்குறாங்க. நீங்க என் கூட சீரியஸா ஃபைட் பண்ணுங்கன்னு கிறிஸ்டினா சொல்லவும் அதுக்கப்புறம் வருத்தப்படாத அப்படின்னு அந்த வைஸ் கேப்டனா அட்டாக் பண்றா. பட் அந்த வைஸ் கேப்டனா கிறிஸ்டினா தோக்கடிச்சிருந்தா நீ உண்மையிலேயே திறமசாலி தான் பாராட்டவும் நீங்களும் தான் அப்படின்னு கிறிஸ்டினா சொல்றா. இப்ப கேப்டன் பாலன் அங்க வந்து கண்டிப்பா நீ லஞ்ச் சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்றாரு. நம்ம வில்லேஜோட விருந்தோம்பல் என்னங்கிறத கிறிஸ்டினாக்கு காமிங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. இங்க இருக்கிற மக்கள்லாம் என்ன ரொம்பவே நல்லபடியா பாத்துக்கிறாங்க, அவங்க ஃபேமிலியில ஒருத்தர் மாதிரி ட்ரீட் பண்றாங்கன்னு அந்த லெட்டர்ல இருக்கு. நீங்க ரொம்பவே அழகா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கிறிஸ்டினாவை எல்லா பொண்ணுங்களும் பார்த்துட்டு இருக்காங்க. கிறிஸ்டினா என் கூட ட்ரிங்க்ஸ் காம்படிஷனுக்கு வரியா அப்படின்னு கேப்டன் வந்து கேட்கறாரு. வேண்டாம் ஒத்துக்கிடாதீங்க, அவர் காலையில வர நிறுத்த மாட்டாருன்னு கூட இருக்கிறவங்களாம் சொல்றான். சரி அப்படின்னா இவனுங்களை நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி பாலன் அவங்க கூட கிளம்புறாரு.
டோலன் அது கிறிஸ்டினா தானே அப்படின்னு சொல்லி செலினாவும் நம்ம ஹீரோவும் நைட்டு நடந்து வரும்போது பார்க்குறாங்க. என்னாச்சு நீ சோகமாக இருக்கிற மாதிரி தெரியுதுன்னு செலினா கேட்டு என்னோட வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி செலினா வந்து கிறிஸ்டினாவை அவளோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறா. என்னோட பெட்ல படு, உனக்கு ரிலாக்ஸிங்காக தூக்க வரும்னு செலினா சொல்லவும் பார்க்க நல்லா ஃப்ளஃபியாக தான் இருக்கு அப்படின்னு கிறிஸ்டினா பார்க்குறா. செலினா லாமியாஸ்க்கு வேணா அது கம்ஃபர்டபுளாக இருக்கலாம், ஹியூமன்ஸ்க்கு அப்படி இல்லை நம்ம ஹீரோ சொல்கிறான். சாரின்னு செலினா சொல்லவும் கிறிஸ்டினா வந்து அதில் படுத்துட்டு இது எனக்கு கம்ஃபர்டபுளாக தான் இருக்கு அப்படின்னு சொல்றா. கேப்டன் பாலன் தான் அந்த பெட்டை அரேஞ்ச் பண்ணி தந்தாரு. இந்த வில்லேஜ்ல என்னை ஏற்றுக்கிடுவாங்களான்னு நான் ரொம்பவே பயந்தேன். பட் இப்போ இந்த வில்லேஜ் மக்கள் தான் என் மேல அதிக பாசம் காட்டுறாங்க. அண்ட் பாலன் ஒய்ஃப் ப்ரொடியூஸ் பண்ற மில்க் எல்லாருக்குமே பிடிக்கும் தெரியுமான்னு சொல்லவும் அண்ட் நீங்க ரிவர்ல ஃபிஷ் பிடிக்கிறதோ சூப்பரா இருக்கும் நம்ம ஹீரோ சொல்றான். நீங்க அங்க நின்னுட்டு இருக்கீங்க, வந்து உட்கார வேண்டியதானு கேட்கவும் இல்ல பரவாயில்ல நம்ம ஹீரோ சொன்னா நம்ம ஹீரோவை வலுக்கட்டாயமா ரெண்டு பேரும் பெட்டுக்கு இழுத்துட்டு வந்துருந்தாங்க. இந்த பாலனோட ஒய்ஃப் தான் இந்த வில்லேஜ் மொத்தத்துக்கும் மில்க் சப்ளை பண்ற அந்த மில்க் லேடி. என்னப்பா என் ஒய்ஃபோட மில்க் எப்படி இருக்குன்னு கேட்கவும் வேற லெவல்ல இருக்கு அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. இப்ப கிறிஸ்டினா உள்ள வரவும் நீயும் மில்கை டேஸ்ட் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லி அந்த ஒய்ஃபோட மில்கை வந்து கிறிஸ்டினாக்கு எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. கிறிஸ்டினாவும் ஒரே மடக்கில் அதை குடிச்சிட்டு ரொம்பவே டேஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்றா. நீ குடிக்கிறத பார்த்தாலே தெரியுதுன்னு பெரிய ட்ரிங்கர் தானேன்னு கேட்கவும் ஆமான்னு கிறிஸ்டினா சொல்லவோ அப்ப நமக்குள்ள ஒரு காம்படிஷன் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பாலனும் கிறிஸ்டினாவும் காம்படிஷன் நடத்துறாங்க. கிறிஸ்டினா நிறைய பாலை குடிச்சு அந்த காம்படிஷன்ல வின் பண்றா. பாலனால கீப் அப் பண்ண முடியாம மயங்கி விழுந்துருத்தான். நீ கேப்டனையே தோக்கடிச்சிட்டு ஆசம்னு எல்லாரும் அவளை பாராட்டுறாங்க. கிறிஸ்டினா என் பொண்ணு இப்பதான் புதுசா பாலை கறக்க ஆரம்பிச்சிருக்கா, அவளோட மில்க் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி சொல்றியா அப்படின்னு சொல்லி பாலன் ஒய்ஃப் கிறிஸ்டினாட்ட கேட்கவும் அவளும் சரி அப்படின்னு குடிக்கிறா. இது ரொம்பவே டேஸ்டாவும் ஸ்வீட்டாவும் இருக்கு அப்படின்னு கிறிஸ்டினா சொல்லவும் அந்த சின்ன பொண்ணு ஹாப்பி ஆகுறா. டோலன் அண்ட் செலினாவோட ஹெல்ப்போட இந்த வில்லேஜர்ஸ் கூட இப்போ நான் ரொம்பவே ஹாப்பியா இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த லெட்டர்ல எழுதியிருக்கு. கிறிஸ்டினா ஒரு லாமியா கூட எல்லாம் ஃப்ரெண்டா இருக்காளா சூப்பர்னா அந்த லெட்டர் கொடுத்த லேடியோ பாக்குறா. மேஜிக் அகாடமியோட டாப் ஸ்டூடெண்ட் ஒரு லாமியா கூட ஃப்ரெண்டா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கிறிஸ்டினா பத்தின நியூஸ் இப்போ எல்லாருக்குமே பரவுது. அந்த லாமியா கிறிஸ்டினா லெவலுக்கு அழகா இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அந்த லாமியாவை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமான்னு ஹெட் மாஸ்டர் கிட்ட ஒரு லேடி வந்து கேட்கறா. கவர்மெண்ட் ஜெனரல் மேஜுக்கு ஒரு லாமியாவை பத்தி ஏன் தெரிஞ்சுக்கணும்னு ஹெட் மாஸ்டர் கேட்கவும் லாமியா ரொம்ப டேஞ்சரஸான மான்ஸ்டர், ஸோ அதை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். அது போக உங்களோட டாப் ஸ்டூடெண்ட் வேற அந்த வில்லேஜ்ல இருக்கான்னு சொல்லவும் காடஸ் மிராயில ஆரக்கல்லையே லாமியா ஈவில் இல்லைன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லவும் சட்டப்படி பார்க்கும்போது அந்த லாமியா அந்த வில்லேஜ்ல தங்க பெர்மிஷன் வேணும்ல, வெரன் வில்லேஜ் யாரோட ஜூரிஸ்டிக்ஷன்ல வருதுன்னு பார்க்கவும் என்னோட ஜூரிஸ்டிக்ஷன் தான் ஒருத்தன் வந்து நிக்கிறான். செலினா கிறிஸ்டினா நம்ம ஹீரோயின் எல்லாரும் சேர்ந்து ஃபீல்டுல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. செலினா பொட்டேட்டோவை மண்ணில் புதைக்க அவ ஸ்ட்ரென்த்தை மொத்தமா யூஸ் பண்ணிட்டு இருக்கா. ஒரு சோல்ஜர் வந்து நம்ம ஹீரோவையோ செலினாவையோ கூப்பிட்டு விடுறான். கிறிஸ்டினா இங்க வா அப்படின்னு சொல்லி வில்லேஜ் சீஃப் கிறிஸ்டினாவை தனியா எழுதிட்டு போயிருந்தாரு. நம்ம ஹீரோவையும் செலினாவையும் அரெஸ்ட் பண்றாங்க. நான் தான் கவுடா இந்த இடத்தோட கமிஷனர், ஒரு லாமியாவை இந்த வில்லேஜ்குள்ள நீ தானே கூட்டிட்டு வந்தேன்னு கேட்கவும் ஆமா நம்ம ஹீரோ சொல்றான். அந்த லாமியா ஈவில் மான்ஸ்டர் இல்லைன்னு காடஸே சொல்லியிருக்காங்கன்னு சர்ச்சாளுங்க வரவும் பட் சட்டம்னு ஒன்று இருக்குல்ல, அவளுக்கு இந்த இடத்துல தங்க ப்ராப்பரான ஐடென்டிஃபிகேஷன் வேணும். கவர்மெண்ட் ஜெனரல் மேஜ் வந்து அவ நல்லவாதானான்னு கன்ஃபார்ம் பண்றதுக்கு அவளை கூட்டிட்டு வர சொன்னாங்கன்னு சொல்லவும் காடஸே தான் ஜட்மெண்ட் கொடுத்தாங்களே நம்ம ஹீரோ கேட்டா சட்டத்தையும் மதிச்சுதான் ஆகணும், எங்க கூட வா அப்படின்னு அவங்க சொல்றாங்க. கமிஷனர் அவ கூட நானும் வரலாமா நம்ம ஹீரோ கேட்கவோ தாராளமா அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. இவங்க ரெண்டு பேரையும் கவர்மெண்ட் அஃபீஷியல் கூட்டிட்டு போறது கிறிஸ்டினாக்கு ஏதோ தப்பா படுது. ஹெட் மாஸ்டர் கிட்ட இன்ஃபுளுன்ஸ் இருக்கா, அவங்க சொன்ன அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிடலான்னு கிறிஸ்டினா வின் மேஜிக் யூஸ் பண்ணி ஃபாஸ்டா ஹெட் மாஸ்டர் பாக்குறதுக்காக போறா. செலினா இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நீ கேரேஜ்ல டிராவல் பண்றல நம்ம ஹீரோ கேட்கவும் ஆமா அப்படின்னு வா சொல்ற. கவலைப்படாத செலினா, உனக்கு எதுவும் ஆக விட மாட்டேன்னு நம்ம ஹீரோ சொல்றான்.
என்னாலதான் வில்லேஜ்ல இருக்கிறவங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லி அவ வருத்தப்படவும் ஹீரோ அவளை தோல்ல சாச்சுக்கிட்டு எங்க அம்மா இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க, அப்பதான் நான் பெட்டரா ஃபீல் பண்ணுவேன், அதே மாதிரி தான் நான் உனக்கு பண்றேன், இதை பத்தியோ கவலைப்படாத, நீ லாமியாவா இருக்கிறதுக்கு வருத்தப்படணும்னு அவசியம் இல்லை நம்ம ஹீரோ சொல்றான். ஹெட் மாஸ்டர் வரன் வில்லேஜ்ல என்ன ஆச்சுன்னா அப்படின்னு சொல்லி இப்போ கிறிஸ்டினா போயிட்டு அவங்ககிட்ட சொல்லவும் முதல்ல கொஞ்சம் வந்து பொறுமையா உட்காந்து டீ குடி அப்படின்னு ஹெட் மாஸ்டர் சொல்றாங்க. கண்டிப்பா செலினாவை அவங்க கொல்ல போறது இல்லை, ஏன்னா காடஸே அவளுக்கு சப்போர்ட்டுக்கு இருக்காங்க. கமிஷனர் காடா ஒன்றும் இதை டிசைட் பண்ணல, கவர்மெண்ட் ஜெனரல் மேஜா இருக்கிறவா தான் இதை பண்ணது. கைரன் ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டானா ஈஸியில் அதை தடுக்க முடியாது. அண்ட் அந்த கைரன் வந்து அந்த லாமியாவை தப்பானவான்னு சொல்லிட்டா அந்த லாமியாவை பிடிச்சி அவங்க ஜெயிலில் போடவோ எக்ஸிக்யூட் பண்ணவோ வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஹெட் மாஸ்டர் சொல்லவோ கிறிஸ்டினா ஷாக் ஆகுறா. கேரேஜ் பாதி வழியிலேயே நிப்பாட்டி கமிஷனர் கார்டு அவங்ககிட்ட பேசணுமான்னு ஒரு கார்டு வந்து சொல்றான். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. எல்லா லாமியாஸுமே ரொம்ப பவர்ஃபுல்லான மான்ஸ்டர். இதுல இப்போதைக்கு செலினாவை மட்டும் நம்ம பார்த்ததுனால லாமியாஸ் நல்லது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஈவன் காடஸ் மிராயிலே வந்து செலினா நல்லவான்னு சொல்லியிருந்தாலும் அந்த கைரங்கிற நோபல் லேடி செலினாவை வச்சு ஏதோ பண்ண பிளான் பண்ணியிருக்கா. என்ன நடக்க போகுது நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.